அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நேரலை எதுக்கு அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திட்டம் ஒன்று உருவாக்கி வச்சுருந்தோம். அந்த திட்டம் வந்து எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு பத்து நாளைக்கும் ஒரு தடவை உங்க கூட வந்து பகிர்ந்துட்டு இருக்கேன். நம்ம பிளான் என்ன பண்ணுறோம், ஆக்ஷன் என்ன எடுத்திருக்கோம், அதுக்கான ரிசல்ட்ஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது தான் நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து எனக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது ஒரு கமிட்மெண்ட்டு, அது மூலமாக நான் என்னோட செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவேன் அப்படின்றது ஒன்றும். இன்னொன்று வந்து இதை பகிர்ந்துக்கிறது மூலமாக உங்களுக்கும் நீங்கள் ஒரு திட்டமிட்டு அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு இது கிடைக்கும் அப்படின்றது. இந்த ரெண்டு இதையும் அடிப்படையாக வச்சு தான் நம்ம இதை துவங்கினோம். சிறப்பாக போயிட்டுருக்கு. நம்ம இதில் ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயம், முதல் கட்டமாக எதுக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து உடல் நலம் தான். உடல் நலம், மனநலம், இது ரெண்டு தான். ஹெல்த்து ஹெல்த்து தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். அதை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்ற அடிப்படையாக வச்சு தான் மற்ற எல்லா செயல்களுமே அமைய போகுது. அதனால் அதை பற்றி நான் முதல் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். என்ன அதுக்கு திட்டம் வச்சிருந்தோம், அதை எப்படி செயல்படுத்திக்கிட்டு வரோன்னு. ஹெல்த்தை பொறுத்தளவில் நான் மெயினாக வந்து ரெண்டு கேட்டகரியாக மெயினாக பிரிச்சிடறோம். அதாவது physical health and mental health. Physical ஹெல்த்துக்கு நம்ம நிறையா வேரியேஷன் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஹெல்த்தில் இப்போ யோகா ஒர்க் அவுட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. எப்போ ஏப்ரல் இருபத்தாறுலேருந்து அதை அடாப்ட் பண்ணிட்டோம். பெர் டே வந்து ஒன் ஹவர் பண்ணுறேன். பெர் வீக் குறைஞ்சபட்சம், அதாவது ஒரு வாரத்தில் குறைஞ்சபட்சம் ஆறு நாள் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் வந்து தொடங்கினதுலேருந்து பத்தொம்போது மணி நேரம் வந்து பண்ணி முடிச்சிருக்கு. அடுத்து நம்ம இங்கே வந்துடுவோம் சூரிய வணக்கத்துக்கு. சூரிய வணக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டார்கெட் வச்சுருக்கு. இதில் டெய்லி வந்து ஒரு பத்து செட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நூறு ஒரு தடவை வந்து நூறு செட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் வச்சுருக்கோம். அதில் ஐநூற்றி இருபத்தொம்போது செட்டு முடிச்சிருக்கு. ஸ்கிப்பிங் வந்து நம்ம ஒரு லட்சம் டார்கெட் வச்சிருக்கு. இது வரைக்கும் வந்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு முடிச்சிருக்கு. முத முத ஆரம்பிக்கிறப்ப மூணு லட்சம் ஸ்கிப்பிங் வந்து டார்கெட்டாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதை சேஞ்ச் பண்ணி இந்த டார்கெட்டை வந்து ஆட் பண்ணிட்டோம். புது விஷயங்களை அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிட்டோம். அதனால அது இப்போ ஒரு லட்சம் ஆயாச்சு. அது காரணத்தை நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதை ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அப்போ பிளான் பண்ணோம் அப்படின்னா அந்த பிளானை ரிவைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் அதை திரும்ப உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறதுக்காகவே அதை அப்போயே அங்கேயே நான் வச்சுருக்கேன். ஒவ்வொரு டைமும் நான் வந்து அதை ஹைலைட் பண்ணணும், எனக்கும் நினைவு இருக்கணும் இதை நான் ரிவைஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிப்பிங் இது வரையும் நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வாக்கிங், இது மெயின் டார்கெட் கிடையாது, இருந்தாலும் வந்து நம்ம அதை ஒரு ப்ராக்ரஸ் மற்ற ஆக்டிவிட்டியோடு சேர்ந்து அதை பெரும்பாலும் மெஷர் பண்ண மாட்டேன். எப்பப்போ மெஷர் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வருதோ அப்போ அதை என்ட்ரு பண்ணி வச்சிருது. இப்போ ரன்னிங் அண்ட் ஜாக்கிங்கில் இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும். மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு பண்ணணும். இது வரைக்கும் பன்னெண்டு பண்ணியிருக்கு. இன்னும் வந்து நாற்பது நம்ம கையில் இருக்குது. அதை அடுத்து பண்ணணும். நம்ம கொஞ்சம் கேப் விட்டுருக்கோம் அதுக்கு. அதை கண்டிப்பாக நான் வந்து வெற்றிகரமாக இந்த வருஷம் முடிகிறப்ப ஐம்பத்தி ரெண்டு பத்துக்கு முடிச்சிருப்பேன் அப்படின்றத உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம ரெக்கவரி என்ன சமயத்தில் என்ன ஆச்சு அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை வச்சுருக்கோம். இது ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு. மென்டல் ஹெல்த்து பார்த்தோம் அப்படின்னா மினிமம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுறோம் டெய்லி. அதே போல் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து minimum seven hours per day, அது ப்ராப்பர் டைமில் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து ஒரு இதாக குறிக்கோளாக வச்சுருக்கேன். இது ரெண்டும் வந்து மென்டல் ஹெல்த்தை மேனேஜ் பண்ணுறதுக்கான மினிமம் ஆக்டிவிட்டிஸ், அதை குறைந்தபட்ச செயல்பாடுகள். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து பல்வேறு விஷயங்களை நம்ம அடிப்படையாக வச்சு செய்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பொருளாதார ஈட்டுதல் வந்து மற்ற செயல்களுக்கு தேவையான அடிப்படை இன்னொரு விஷயம். அதை வந்து நான் எப்படி செய்கிறேன்னா அறிவு பகிர்வு, அனுபவ பகிர்வு மூலமாக அதை வந்து தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வரேன். இப்போ இதில் ரெண்டாவது கட்டமாக நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறது என்னென்னா, இப்போ வந்து ட்ரைனிங் அண்ட் கோச்சிங்ஸ் அது மூலமாக தான் நான் வந்து எல்லா விஷயத்தையும் செய்கிறேன். அதில் முதல் முதலாக நான் பயிற்சி கொடுக்கறது வந்து பயிற்சியாளர்களுக்கு ப்ளஸ் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் இவங்களுக்காக தான். அது என்ன அப்படின்னா டெக்னோப்ரனர் அப்படின்றது. இது வழியாக தான் நான் வந்து சிறு தொழில் செய்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறவங்க, அதுக்கப்புறம் டெக்னாலஜி, அதாவது அவங்களுடைய வேலைகளை டெக்னாலஜியை பயன்படுத்தி, இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி பயன்படுத்தி அவங்க எப்படிலாம் சிறப்பாக செய்துக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக அந்த டெக்னோப்ரனர் அப்படின்ற ப்ரோக்ராமாக நம்ம லான்ச் பண்ணி அது மூலமாக செஞ்சுட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான வகுப்பு இருக்குது. ஒன்று வந்து திங்கக்கிழமை தமிழில் நடக்கும், இன்னொன்று வந்து புதன்கிழமை அது வந்து ஆங்கிலத்தில் நடக்கும். இந்த ரெண்டு பயிற்சி வகுப்புகள்லையும் ஒரே விஷயத்தை தான் நான் கற்றுக் கொடுக்குறேன். ஆனால் மொழி மட்டும் ஒன்று தமிழில், ஒன்று ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்குறோம். இதுதான் வந்து இதில் இருக்க முக்கியமான வேறுபாடு. அதை நான் வந்து எனக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு அதை நினைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா நான் வந்து சில பேர் நானாக என்னோட நாலேஜ் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஆனால் அது நிறையா பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சி மூலமாக நிறையா பேரை வந்து பயிற்சியாளர்களாக மாற்றுறதும், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவங்களுடைய செய்யக்கூடிய விஷயங்களை விரைவாக செய்து சமூகத்துக்கு பங்களிப்பு செய்வதற்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்றதுனால இதில் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் யூசிங் ஓபிஎஸ் அப்படின்றது அதை நம்ம வெற்றிகரமாக முடித்தோம். அதில் நிறையா கடந்த மாதமும் இந்த மாதத்தோட ஆரம்பத்துலையும் அதை இந்த பத்து நாள்களுக்குள்ளே இது எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சோசியல் மீடியா மாஸ்டரி சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதில் வந்து ஃபேஸ்புக்கும் லிங்க்டின்னு கவர் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கு வந்து முடிச்சிட்டோம். இப்போ லிங்க்டின்னு அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. மூணாவது வாரம் நாலாவது வாரங்களில் லிங்க்டின் இருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் இன்னும் சிறப்பாக இது பண்ண போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு ப்ளஸ் வந்து மெயினாக ப்ரொஃபஷனல்ஸு, ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாருக்குமே ஹெல்ப் ஆகும். யாரெல்லாம் அவங்களோட லைஃப்பில் செய்யக்கூடிய செயல்களை டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் விரைவாக பண்ண முடியும், சிறப்பாக பண்ண முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது உதவிகரமாக இருக்கும். இதை தவிர்த்து சஸ்டனபிலிட்டி டெவலப்மெண்ட், அதாவது ஒரு இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது சஸ்டனபிளாக இருக்கணும். இப்போ நானே இதை துவங்கி செய்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து இதை செய்கிறதுக்கான எனக்கு ஒரு வழிமுறை தெரிஞ்சிருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா ஆரம்பிப்பாங்க, கொஞ்ச நாள்ல அதை விட்டுட்டு வேறு எதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லாமல் தொடர்ந்து செய்வதற்கு ஒரு சஸ்டனபிலிட்டியை டெவலப் பண்ணணும். அதாவது தற்சார்பு ஒரு விஷயத்தை அவங்களுக்கு அதை கிரியேட் பண்ணணும். அதை அவங்க செய் அவங்களுக்கும் அவங்களோட தொழில், அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்துலேயும் ஒரு சஸ்டனபிள் டெவலப் தற்சார்பு வளர்ச்சியை கொண்டு வரதுக்கான முயற்சிக்காக சஸ்டனபிலிட்டி டெவலப்மெண்ட் ரிவ்யூ இது மந்த்லி ஒன்ஸ் நடக்குது. அனுவல் மெம்பர்ஷிப்பு இதுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி நான் கடைசியில் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன் என்னென்ன அதில் இருக்குது அப்படின்றத. ஸோ கடைசியில் நம்ம அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு அடுத்து ரெண்டாவது முக்கியமான இப்போ இந்த பயிற்சிகள் கொடுக்குறதுலேயும் மிக மிக முக்கியமாக அடுத்து இருக்கிறது வந்து நான் ஒர்க் பண்ண இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது.
So wind industry Veeam program வந்து மெயின்லி டிசைன் பண்ணது விண்ட் இண்டஸ்ட்ரிக்காக தான். அதை வந்து நான் இப்போ கம்ப்ளீட்டாக ரீவம் பண்ணி அதை இங்கிலீஷ்லேயே மாற்றிக்கிட்டு இருக்குது, தமிழில் இருக்கிறது ரெடி பண்ணி அது கம்ப்ளீட்டாக அவைலபிள் இருக்குது. இது வந்து செவ்வாய்க்கிழமை இரவு தான் திட்டமிட்டிருக்கோம், ஏழரை மணிக்கு. அது ஏழு இருபத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ப்ரோக்ராம் வந்து அவங்களுக்காக, அது கூட சேர்த்து அவங்களுக்கு ரீகனெக்ட் மீட்டிங் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு நாலாவது வெள்ளிக்கிழமை வந்து ரீகனெக்ட் மீட்டிங் நடக்கும். அதுக்கான லிங்க் எல்லாமே விண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ இதை தவிர்த்து அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் இண்டஸ்ட்ரிக்கு தனியாக யூடியூப் சேனல், அவங்களுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் சேனல், இது எல்லாமே இருக்குது. அவங்க அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே அதில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றியான லிங்க் நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறேன், அப்புறம் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் பயிற்சி வகுப்புகளில். அதுக்கடுத்து என்னோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது, அதாவது அறிவு பகிர்வு நம்ம ஒரு பக்கம் செய்கிறோம் அப்படின்னா கூட இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இதை நான் சொல்லுவேன். அதாவது ஒரு ஆள்களை வந்து யாராவது ஒரு ஆள் அவரை வந்து செயல்படுகிற நிலைமைக்கு கொண்டு வர்றது, அந்த அந்த செயல் மூலமாக அவங்க அடைய விரும்பக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை நடைமுறை சாத்தியமாக்குறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்றது. இது காலையில் அஞ்சு மணிக்கு, புதன்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு தமிழ்லையும், வியாழக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு ஆங்கிலத்திலையும் நடைபெறுது. இந்த பயிற்சி வகுப்புகள் வந்து முக்கியமாக ஒரு அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம் மாதிரி தான். இப்போ எப்படி trainers and coaches, small business ஓனர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து டெடிக்கேட்டடாக ஒரு அனுவல் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் இருக்கோ, அது வந்து ஃப்ரைடே நடக்குது. அவங்களுக்கு இருக்கிறது போல் பொதுவாக நான் என்ன செய்யணும்னு தெரியல, எனக்கு குழப்பமாகவே இருக்குது, எதை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணாலும் அதை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க அவங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதை நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கான ஒரு இதுதான். ஒரு விஷயத்தை என்ன செய்யணுன்றதை கண்டுபிடிக்கிறதுலேருந்து அதை கண்டுபிடித்த பிறகு அதை நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கு என்னென்ன செயல் திட்டங்கள் உருவாக்குறது, அதை எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது எல்லாத்தையும் வந்து இந்த எனர்ஜைசர் மீட்டப்பில் நம்ம செய்கிறோம். அது கூட சேர்த்து பல்வேறு விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம், சரிங்களா? அதில் மெடிடேஷன்லேருந்து எல்லா விஷயமே அதுக்குள்ளே இருக்குது. அது வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அதாவது வினையூக்கிகள் சந்திப்பு அப்படின்னு தான் அதுக்கு தமிழில் பெயர் வச்சிருக்கு, ஆங்கிலத்தில் வந்து எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம், சரிங்களா? இது ஒரு முக்கியமான என்னோட பயிற்சி வகுப்புல மிக முக்கியமான விஷயம். அது இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதை நிறையா மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட முயற்சியாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் சஸ்டனபிள் கெரியர் க்ரோத், இது ரொம்ப முக்கியமான விஷயம். சஸ்டனபிள் கெரியர் க்ரோத் அப்படின்றது ஃபார் இன்ஜினியர்ஸ், முக்கியமாக வின் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து பதினோரு ஏஎம்க்கு நடக்குது. கண்டிப்பாக வேலையே இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்காக உதவி செய்யணுன்றதுக்காக தான் அதை நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு வச்சுருக்கோம். மற்ற பயிற்சி வகுப்புகள் மூலமாக ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் அது மூலமாக பயன்பட்டுக்கலாம். ஆனால் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க அவங்களுடைய மிகப்பெரிய சவால் அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய மன வலிமையை சோதிக்கிற மாதிரி நடக்கக்கூடிய நிறையா விஷயங்கள்லாம். ஸோ அதுலேருந்து மீண்டு வந்து அவங்கள செயல்பாட்டுக்கு அவங்களுடைய வேலையை கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி சூழலில் அவங்க அதை தாக்கு பிடிச்சி இருக்கிறதுக்கு ஒரு ஒரு உற்ற தோழன் மாதிரி நான் வந்து அவங்களோட பயணிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு தான் இது. ஸோ இந்த பயிற்சி வகுப்பில் வெறும் கட்டணம் வந்து நூற்றம்பது ரூபா தான் நம்ம வாங்குகிறோம். அந்த கட்டணத்தில் அவங்க இணைந்து கொள்ளலாம். அவங்க ஒரு தடவை பே பண்ணாலே ரெண்டு வகுப்புகள் அவங்க கலந்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு கொடுத்து அவங்கள வந்து எப்படி அதில் செயல்படுறதுக்கு அப்படின்றதுக்கான வழிகாட்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க பசங்களுக்கு. ஏன்னா நான் இன்ஜினியரிங் அந்த ஃபீல்டில் இருந்து வந்ததுனால எனக்கு வந்து அவங்கள கைட் பண்ணுறது கொஞ்சம் எளிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பயிற்சி வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா எந்த துறை சேர்ந்தவங்களுக்கு வேணாலும் அது உதவிகரமாக இருக்கும். நீங்கள் ஆர்டிஆர்சி தேனி, அதாவது திங்க் ஆர்டிஆர்சின்ற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிறைய ஒரு நூறு வீடியோவுக்கு மேலே வேலைவாய்ப்பு சம்மந்தமான பல்வேறு துறைகளில் ஆய்வு பண்ணி அதை போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்கலாம், அதுவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் நேரடியாக என்கிட்ட கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இது வேலைவாய்ப்பு சம்மந்தமானதுக்கு நம்மளுடைய பங்களிப்பு. அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இன்னொரு விஷயம் இசை. இசை வந்து கற்றுக் கொடுப்பதற்காக நம்மளுடைய முயற்சியாக எடுத்திருக்கோம். அந்த முயற்சி வந்து கண்டிப்பாக பல்வேறு மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இசை கற்றுக்கொள்ளணும்னு விருப்பப்படுறவங்க, நீங்கள் உங்களுக்கு இசை பற்றிய அனுபவம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எந்த நிலையில் இசை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் தெரியாட்டியும் கூட இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு இப்போ உதவிகரமாக இருக்கும். இதில் வெஸ்டர்ன் மியூசிக் தியரி ப்ளஸ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு கீபோர்டு ப்ளஸ் வந்து சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணி எப்படி இசை உருவாக்குறது அப்படின்றதையும் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இது எல்லாமே இருக்குது. இது வந்து வியாழக்கிழமை பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு பேட்ச் இருக்குது, ஒன்று தமிழுக்கு ஒன்று இங்கிலீஷ்க்கு. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து கலந்துக்கலாம், அது மூலமாக பயன்பெற முடியும் அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்கிறேன். இதுக்கு அடுத்து இதை பற்றி லிங்க் எல்லாத்தையும் நான் கடைசியில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த பயிற்சி வகுப்பு மூலமாக தான் நான் அடுத்தது போயிட்டுருக்கேன். இதுக்கு அடுத்து ரொம்ப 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 முக்கியமானது எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அக அமைதி. அதுதான் உலகத்தோட அமைதிக்கு வழிகாட்டும். அதற்கு வந்து மெடிடேஷன் டெக்னிக்ஸ் வந்து நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து நமக்கு இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. இதுக்கான அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து இருபத்தஞ்சாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு நடக்குது, சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு. நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான லிங்க்கு நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா லிங்க்கு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இந்த பயிற்சி வகுப்புக்கு முக்கியமாக உலக அமைதிக்கு வழிவகுக்கக்கூடிய இன்னர் பீஸ் அது மூலமாக இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்னோட அடிப்படை நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா அறிவு மற்றும் அனுபவ பகிர்வு மக்களுக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலமாக இந்த சமூகத்தை ஒரு நல்ல பங்களிப்பு செய்ய முடியும் அப்படின்ற அடிப்படையில் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம். அதில் எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ அப்படின்றது மற்ற மக்கள் அவங்களுடைய நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஷோ. அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நீங்கள் இங்கே ஷேர் பண்ணலாம். நம்ம உங்களோட அறிவும் அனுபவத்தையும் மக்களோட பகிர்ந்துக்கிட்டு அவங்க முன்னேறி போகிறதுக்கு உங்களுடைய அனுபவமும் அறிவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்காகவே இதை துவங்கியிருக்கு. நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பகிர்ந்துக்கங்க, நம்ம நேரடியாக பேசி அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இது அப்படியே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நியூ சர்வீசஸ் எப்பயுமே வந்து ஏதாவது சேவைகள் வந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும் மக்களுக்கு. அந்த தேவையின் அடிப்படையில் நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இப்போதைக்கு மிக முக்கியமாக நம்ம பண் இருக்கிறது வந்து ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு டெக்னிக்கலாக சப்போர்ட் தேவைப்படுறவங்களுக்கு, ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு வெப்சைட் பில்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இது நிறைய மாதம் நம்ம பண்ண முடியாது, குறைந்த அளவு மக்களுக்கு தான் இது சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குது. அதை பற்றி நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதை தவிர்த்து இன்னும் சில புது விஷயங்களை இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கு. அதாவது கோர்சஸ் வந்து இப்போ மெம்பர்ஷிப்பு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி சில பேர் கற்றுக்கிறது சவாலாக இருக்கும். அதனால் அவங்க நினச்ச நேரம் கற்றுக்கிறதுக்கு ஏற்றாப்புல கோர்சஸை க்ரியேட் பண்ணியாச்சு. கோர்சஸை க்ரியேட் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இப்போ வாட்ஸ்அப்லேயே லிஸ்டிங் பண்ணியாச்சு. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நிறையா ஒரு இப்போயே ஒரு பதினஞ்சு இருபது கோர்சஸ்க்கு மேலே கொடுத்தாச்சு. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயுமே கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். அல்டிமேட் எய்மு ஐநூறு லிமிட் கொடுத்துருக்காங்க. ஐநூறு கோர்ஸ் வரையும் நான் கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மிக குறைவான கட்டணத்துக்குள்ளேயும் அந்த கோர்சஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது வெறும் அதாவது கட்டணம் இல்லாமல் அதுலேருந்து வெறும் நூறுரூவா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, ஐநூறுரூவா இந்த மாதிரியே எல்லாமே கொண்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது எல்லாருமே கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க எளிதாக கற்றுக்கலாம். நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா கூட அந்த லிங்க்கை நான் ஆட் பண்ணிடுறேன். இல்லாட்டி என்னோடய ப்ரொஃபைலில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கேட்லாக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கான தகவல்களையும் நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் நமக்கு இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அறிவு அனுபவ பகிர்வு நிகழ்வுல ஒரு முக்கியமான நிகழ்வு இப்போயே மாண இந்த கால இன்னைக்கு மாணவர்கள் இருக்கு. நான் எப்பயுமே என்னோட என்னைய வந்து மாணவன் தான் நினச்சிக்கிறேன். அதே போல் இன்னைக்கு ஒரு மாணவர்களை சந்தித்து அவங்க கூட அறிவு அனுபவ பகிர்வு செய்யணும் அப்படின்றத வரும் கல்வியாண்டுலேருந்து துவங்கலான் இருக்கோம். முதல் தேனி மாவட்டத்துலேருந்து துவங்குவோம். அதுக்கடுத்து வேறு மாவட்டங்களில் இருக்கிறதுக்கு இணைய வழியாக நம்ம செய்து பண்ணலாம். அதுக்கடுத்து எப்படி நம்ம பயணத்தையும் துவங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு திட்டம் வச்சுருக்கு. அது விரைவில் அவ்வளோதான். இன்னும் நமக்கு ஒரு சில வாரங்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த முயற்சியை எடுக்க ஆரம்பிப்போம். நான் முதல்ல தேனி மாவட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அடுத்த மாவட்டத்தில் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் நான் இந்த தடவை ஒரு மாறுதலுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லிட்டு கடைசியில் உங்ககிட்ட அந்த தகவல்கள் எல்லாம் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து உங்கள் கூட நான் ஒவ்வொரு ப்ரோக்ராமும் எப்படி இருக்கும் அந்த பேஜ் அப்படின்னு சொல்லி காமிச்சிடுறேன். குயிக்காக பண்ணிடலாம். இது வந்து டெக்னோப்ரனர், அதாவது ட்ரைனர்ஸ், கோச்சஸ், எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராமு. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன கற்றுக்கலாம் எல்லாமே இதில் டீட்டெயிலாக இருக்குது. இதில் நீங்கள் மெம்பர்ஷிப் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கலந்துங்க. அதுக்கடுத்து விண்ட் இண்டஸ்ட்ரி பற்றி சொல்லியிருந்தேன். விண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கான மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்ஸு இவங்களுக்கு இருக்குது. இதில் நான் திரும்ப ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா ப்ரோக்ராமு இதை திரும்ப திரும்ப நம்ம பண்ண முடியாதனால நல்லா டைம் எடுத்தே பண்ணுறேன். நான் நினச்சதை விட அதிகமான டைம் எடுத்தே பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்சமாக எப்படியும் நம்ம அந்த வேர்ல்டு வின் டே இது மாதிரி வர்றப்ப நம்ம வந்து இதை லான்ச் பண்ணி மக்களுக்கு வந்து கொடுத்துலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது ப்ரோக்ராம்ஸு, இருந்தாலும் எனக்கு வந்து எனக்கு திருப்தி அடையணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை அடுத்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இதுக்கப்புறம் ஸ்பெஷல் சர்வீசஸ், இந்த கெரியர் கைடன்ஸுக்கு தேவையானது அது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், அதில் மக்கள் கலந்துக்கணும்னா அடுத்த ப்ரோக்ராம் வந்து இருபத்தொன்று மேலே இருக்குது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும் நடக்கும். ரெண்டு மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஆஃபர் கோடெலாம் இருக்குது, அதையும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கட்டணம் குறைவாகவே இதை நீங்கள் வந்து பதிவு செய்து வந்துக்கலாம். அந்த கட்டணமே எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பதிவு பண்ணிவிட்டு வராமல் போகக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியாது நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா தான் அதுக்கான பலன் என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காகத்தான் நான் அதை அந்த கட்டணத்தை குறைந்தபட்ச கட்டணத்தை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம், இந்த எனர்ஜைசர் மீட்டப் வந்து தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது. மாத கட்டணமே ஆயிரம் ரூபா தான். நாலு வகுப்புகளுக்கு நீங்கள் கலந்துக்கலாம். இது கலந்துக்கிட்ட அப்புறம் தான் நான் என்ன இதில் வார்த்தைகளில் நான் சும்மா ஏதோ பேருக்கு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அது என்னன்னு தெரியாது. நான் அப்படியும் சொல்ல விருப்பப்படல. ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம். அது தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே அதே கட்டணத்தில் நம்ம பண்ணுறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷனுக்கு இது கண்டினியூஸாக நீங்கள் வந்து அடுத்த இது இருபத்தஞ்சு மே காலை அஞ்சு மணிக்கு நீங்கள் இங்கே பதிவு பண்ணிவிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு கூட்டு தியான பயிற்சி வகுப்பு தான். நீங்கள் இதில் கலந்துக்கிறதும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் மியூசிக்கு மியூசிக் வந்து வெஸ்டர்ன் மியூசிக் தியரி நான் சொன்னேன் முன்னாடியே, வெஸ்டர்ன் மியூசிக் தியரி, மற்றபடி எப்படி டாலை மியூசிக் க்ரியேட் பண்ணுறது, அப்புறம் கீபோர்ட் ப்ளே பண்ணுறதுக்கு தேவையான கார்ட்ஸு, ஸ்கேல்ஸு எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். டைம் சிக்னல் எல்லாமே அதுக்குள்ளே வரும். நான் அதை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி சொல்லி தரணுமோ, இதுக்கும் கட்டணமும் ரொம்ப குறைவு, டூ தௌசண்ட் தான் மந்த்லி. அது செவன் செவன் ஓ கிளாக்கும் எயிட் டென் பிஎம்க்கும் பேட்சஸ் இருக்குது. ஒன்று வந்து இங்கிலீஷில், இன்னொன்று வந்து தமிழில் நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்பெஷல் சர்வீசஸ்ஸு, இவங்க டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் சர்வீசஸ் நிறையா கிரியேட் பண்ணியிருக்கு. அதே போல் வெப்சைட் பில்ட் பண்ணுறதுக்கும் தனியாக கிரியேட் பண்ணியிருக்கு. நான் பில்டு பண்ணி கொடுக்குறது விக்ஸ் பேஸ்டு வெப்சைட் பில்டு பண்ணி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வேர்ட் ப்ரெஸ் கற்றுக்கணுன்னாலும் நான் அதை சொல்லித்தரேன். ஏன்னா அது எல்லா கோர்சஸ் இருக்குது, அதை கற்றுக்கிட்டு நீங்களே பண்ணணுன்னாலும் சரி, உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை எடுத்துக்கலாம். அது உங்களோட டிசிஷன். அதே மாதிரி நான் சொன்னேன், வாட்ஸ்அப்பில் நம்ம எல்லா இப்போ கோர்சஸ் ஃபுல்லாக வரிசையாக கேட்லாக் லிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அடுத்து நிறையா கோர்சஸ் வரும், எல்லாமே ஆட் பண்ணிகிட்டே வர்றேன். நீங்கள் பயன்படுத்திங்க, கண்டிப்பாக எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறையா கோர்சஸ் நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். அது என்னுடைய நீண்ட கால முயற்சி. அறிவு அனுபவ பகிர்வை எவ்வளோ எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த முயற்சி. இதுபோல் நான் உங்கள்கிட்ட இப்போ வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறையா கனவுகள் காணலாம். ஆனால் அதை நிறைவேற்றுறதுக்கான தொடர்ந்து முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணுன்றது மட்டும் இந்த சமயத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அந்த முயற்சியில் ஏதாவது ஒரு வகையில் நான் இப்போ பகிர்ந்துக்கிட்ட விஷயங்கள் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம இணைந்து செயல்படலாம். அடுத்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.